இப்பொழுது நாம் சிந்தனைக்கு வருவோம். அவுலியாக்கள் என்பவர்கள் இரையச்சம் உள்ளவர்கள் அல்லவா? இரையச்சத்தை வெளியில பார்க்க முடியாது, வெளியில சொல்வதெல்லாம் நடிப்பு. இரையச்சம் என்பது இதயத்தில் இருக்கக்கூடிய தன்மை அல்லவா? அப்படி இருக்க ஒரு மனிதரை வலியுல்லாஹ் என்று எப்படி இனம் காண முடியும் என்ற கேள்வி எழுகிற பொழுது அதையும் கண்மணி நாயகத்திடத்தில் தான் நாம் கேட்போமே தவிர வேறு யாரிடத்திலும் கேட்க மாட்டோம். நாயகமே யா ரசூலல்லாஹ், வலிமார்களின் இலக்கணம் என்ன நீங்கள் சொல்லித் தாருங்கள். ஒருவரை நாங்கள் இரையச்சம் மிகுந்த இறைநேசர் என்று சொல்லலாமா? புகாரியில் ஒரு ஹதீஸ் வரும், 7047வது ஹதீஸ். அதே போன்று புகாரியில் 3037வது ஹதீஸ், முஸ்லிமில் 6873வது ஹதீஸ். இதே போன்று பல்வேறு இடங்களில் இந்த ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ் ஒரு மனுஷனை பிரியப்படுகிறான், தன்னுடைய நேசராக ஆக்குகிறான், இறை நேசராக ஆக்கிக் கொள்கிறான். இறை நேசர்களாக ஆக்குகிறான் என்றால் அல்லாஹ் முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்வான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இன்ன மனிதரை நான் பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள் என்று தன் பிரியத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாற்றுகிறான். தன்னிடத்தில் இருக்கிற பிரியத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பிரியமாக மாற்றுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதோடு நிறுத்தவில்லை, அடுத்து வருகிறார்கள். வான்மண்டலத்தில் இருப்பவர்களை பார்த்து அழைக்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஃபயுனாதி ஃபிஸ்ஸமா, வானத்தில் உள்ளவர்களை எல்லாம் அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், வானவர்களே, மலாய்க்கத்துமார்களே, இன்ன நபரை அல்லாஹ் பிரியப்படுவதாக எனக்கு அறிவிப்பு செய்திருக்கிறான், நானும் பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள். இறைநேசர்களுடைய பிரியம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நாம நாலஞ்சு பேர் கூடி பேர் மஹ்மூத் மஜ்தூப் வலியுல்லாஹ் அவர்களை புகழ்கிறோம், எனவே வலிமார்களாக ஆனார்கள் என்பதல்ல. அல்லாஹ்வில் தொடங்கிய பிரியம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் தொடரப்பட்ட பிரியம், அடுத்து வான்மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலாய்க்கத்மார்களுடைய இதயத்திலும் பதிந்த பிரியம். சும்மா யாதோ நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டு ஒரு ஆளை வலியுல்லாஹ் ஆக்குவது என்பதல்ல. அல்லாஹ் பிரியப்பட்டு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிரியப்பட்டு, வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலாய்க்கத்மார்களும் பிரியப்படுகிறார்கள். அடுத்து பூமிக்கு வருகிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பூமிக்கு வந்து நல்லவர்களுடைய இதயங்களில் இன்ன மனிதர் அல்லாஹ்வுடைய நேசர் என்பதை போடுகிறான். அல்லாஹ் அந்த எண்ணத்தை போடுகிறான். 309 வருஷத்துக்கு முன்னாலே எத்தனையோ பேர் வாழ்ந்தார்கள். எத்தனையோ பேர் வெள்ளை சட்டை போட்டுட்டு தலப்பா கட்டிட்டு நல்ல முறையில் நடந்திருப்பார்கள். அவர்களை எல்லாம் வலிமார்கள் என்று நாம் சொல்லவில்லை.
அவர்களுடைய வெளித்தோற்றத்தை கொண்டல்ல. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்கள், அடுத்து பூமியில் இருக்கக்கூடிய நல்லவர்கள், இவர்களுடைய இதயங்களில் பதிய வைக்கிறான். இதுதான் வலிமார்களுடைய அடுத்த இலக்கணமாக புகாரி நமக்கு சொல்லித்தரும். அதற்கு பின்னால் கியாமத்து நாள் வரையிலும் அவரை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். அல்லாஹுவின் நேசர் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். மலாய்க்கத்மார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொள்கிறார்கள், வானவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், உலகத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், நல்லவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த தத்துவத்தின் அடிப்படை தான் அல்லாஹ் வலிமார்கள் என்று நமக்கு இனம் காட்டுகிறான். தக்வாவை நம்ம பிளந்து பார்க்க முடியாது. இரையச்சம் இருக்கிறதா என்று எந்த மருத்துவனாலும் ஸ்கேன் எடுத்து பார்த்து சொல்ல முடியாது. தக்வா ஸ்கேன் எங்கேயாவது வச்சிருக்கிறானா? தக்வா ஸ்கேன் சென்டர் என்றால் வைக்கலாம். ஆனால் ஸ்கேனுக்கு உட்படுவதல்ல. அல்லாஹ் அந்த தக்வாவின் அடையாளமாக இலக்கணமாக நமக்கு எடுத்துச் சொல்கிறான். நான் முடிவு பண்ணுகிறேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு அறிவிக்கிறேன், வானத்தில் அறிவிக்கிறேன், பூமியில் அறிவிக்கிறேன், நல்லோர்களுடைய இதயத்தில் பதிய வைக்கிறேன். இது வேற எங்கே வந்த ஹதீஸ் அல்ல, புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். அருமையானவர்களே, வலிமார்கள் வலிமார்கள் என்று யாரையும் இலக்கணம் காண முடியாது, யாரையும் இனங்காண முடியாது. அல்லாஹ் தான் அறிவான் என்று சொல்லி நடப்பதல்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. இதைத்தான் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள்.